Ranipet மாவட்டம் சோளிங்கரை அடுத்த போளிப்பாக்கத்தில் 30 லட்சத்து 20 ஆயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக இரண்டு வகுப்பறை கொண்ட அரசு தொடக்கப்பள்ளி கட்டிடத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் காணொலி வாயிலாக திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து கட்டிடத்தை மாணவர்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவர் செல்வம் தலைமை தாங்கினார். மாவட்ட ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர் ஜெயசுதா முன்னிலை வகித்தார். ஊராட்சி மன்ற தலைவர் கார்த்திக் அனைவரையும் வரவேற்றார். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் சந்திரகலா அவர்கள் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி கட்டிடத்தை திறந்து வைத்து மாணவர்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். முன்னதாக மாணவ மாணவிகள் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு பூங்கொத்து கொடுத்து வரவேற்றனர். இந்த நிகழ்ச்சியில் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் நாராயணன், வார்டு உறுப்பினர்கள், கிளை நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள், பெற்றோர்கள், மாணவ மாணவிகள் பலர் கலந்து கொண்டனர்.